ஒரு சகோதரர் ஒருத்தர் சொல்றார், என் பையன் வந்து நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிறத விட ஒழுக்கத்தை நான் எப்படி கற்றுக் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. நான் வந்து என் என் கையில் இருக்கிற நல்லா தான் இருப்பாங்க. சம்டைம் அவங்க காலேஜ் அந்த மாதிரி வெளியில் போகும்போது என்னென்னத்தை கற்றுக்கிறாங்க, ஏன்னா அந்த வெளி உள்ள சமூகங்கிறது அந்தளவுக்கு சரியில்லை. அங்கங்கே குடிப்பழக்கம், போதை பழக்கம், நிறைய ஆபாசமான விஷயங்களை கற்றுக்கிற அளவுக்கு எல்லாமே அவங்களை சுற்றி இருக்குது. எப்படி கெட்டு போயிடுவானோ என்னங்கிற பயம் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதட்ட பதட்டப்பட்டேன் ஒரு டைம். அதுக்காக நான் என்ன பண்ணேன், நான் கடவுளை நம்ப வச்சேன். நீ ஏதாவது தவறு செஞ்சால் கண்டிப்பாக கடவுளுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவன் மேலே ஏற்படுத்தினேன். அதற்கான புக்குகளை படிக்க வச்சேன், அங்கே போய் வணங்கவும் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக சொன்னார். நான் அதை நம்புகிறேன். நான் அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும்னு நான் சொல்கிறேன். இதை வந்து யார் சொன்னாங்க அப்படிங்கிறதான் முக்கியம். இந்த வார்த்தையை ஒருத்தர் உண்மையாக சொன்னார், இது யார் சொன்னாங்க அப்படிங்கிறதான் முக்கியம் இந்த இடத்துல. ஏன்னா இந்த வார்த்தையை ஒரு இந்து மத சகோதரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு நான் சொன்னேன்னா ஒரே அசிங்கமாக மோச மோசமாக மூட நம்பிக்கை அது இது இப்படின்னு பேசுகிறதுக்கு ஆயிரத்தெட்டு பேர் கிளம்பி வருவாங்க. ஆனால் இதை ஒரு மாற்று மத சகோதரர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால் வாயே திறக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையான்னு மட்டும் தெரிஞ்சு, இது உண்மை. நான் நிறைய இடத்துல அதை நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் இதை சொன்னது ஒரு மாற்று மத சகோதரர். ஆனால் அவரை நான் குறையெல்லாம் சொல்லலை, சரியான வார்த்தை. ஏன்னா ஒரு பெற்றோர்கள் கை கையில் இருக்க வரைக்கும் எந்த குழந்தைக்கும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. இந்த சமூகம், சுற்றி இருக்கிற சமூகம், நீ கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி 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 என்ன மாதிரியான சுற்றுப்புற சமூகத்தை வச்சுருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப சரியாக சொன்னார். ஆனால் சொல்கிறது யார் அப்படிங்கிறத வச்சு இங்கே நிறையா பேர் மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொல்ல வரேன். நான் தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களை இன்னைக்கு ஒழுக்கமாக வளர்க்குறது ஒழுக்கமாக வளர்க்குறதுக்கு எது சரி அப்படிங்கிறத நான் இதுதான் சரி நான் சொல்ல வரல, எது சரிங்கிறத யோசித்து பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்கள் ஒழுக்கத்தில் மெயினாக இருக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, போதையில் அடிக்ட் ஆகி நிறைய குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? யாருமே யாராலுமே இது கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. சில பேர் பெற்றோர்கள் குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். பெற்றோர்களை நம்ம பெரிய அளவுக்கு ஒரு ஒரு சில ஸ்டேஜில் தான் பெற்றோர்கள் கையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சமூகத்தின் கையில் தான், சுற்றி இருக்கிற சமூகம் தான் உங்களுக்கு எடுக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்ம ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொன்னதை நான் சொன்னேன் நான். ஆனால் இதுலேயும் சில பேர் வந்து கிளம்பி வருவாங்க, வந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாது அதனுடைய ஒரு குழந்தை, ஒரு பையன் வந்து ஒரு ஒரு ச ஒழுக்கமில்லாத ஒரு விஷயத்தில் போயிட்டானா அவனை எப் மீட்டே மீட்கவே முடியலை. அதான் உண்மை. சும்மா சாதாரணமாக சொல்லலாம், ஈஸியாக மீட்டலாம் ஈஸியாக மீட்டலாம், மீட்க முடியலை. அதுதான் அங்கே பிரச்சனை. எவ்வளோ பெரிய குற்றங்களை செய்கிறதுக்கும் சரியாக கர ரொம்ப த தயாராக இருக்காங்க. பதினேழு வயசு பதினெட்டு வயசில் ஒரு கொலை குற்றம் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி யார் வளர்த்து விட்டுருப்பாங்கன்னு சொல்லி பெற்ற தாய் தகப்பனை வளர்த்து விட்டுருக்க போகிறாங்க. சுற்றி உள்ள சமூகம் அவங்கள சினிமா சினிமா நான் சொல்லுவேன், இன்னும் சினிமாவை தவிர இன்னும் நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவனை வந்து வேறு விதம் மடமாற்றிக்கிட்டே இருக்குது.
அதிலேருந்து மாற்றுறதுக்கு என்ன வழிங்கிறத நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வழி கடவுள் வழி, கடவுளுடைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படி, கடவுளுடைய ஒரு கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதில் ஒரு சில கடவுள் வழிபாடு ஒரு சில தவறுகள் இருந்தால் அதை திருத்திக்கிட்டு நம்ம கடவுள் வழிபாடுகளை கொண்டு போகிறது சரி அப்படிங்கிறது என்னுடைய இதுதான். நான் சில பேர் கடவுள் வழிபாடுனா மூட நம்பிக்கை அப்படின்னு அதெல்லாம் நான் பேசவே விரும்பலை. ஒருத்தனை ஒழுக்கமாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா கடவுள் வழிபாடுகள் உள்ளவங்க விட்டுருங்க.